சும்மா madurai யே நேத்திக்கு தெறிக்க விட்டாங்க. யாருன்னு பேரே சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு சினிமா துறையில் இளைய தளபதி, தளபதி அப்படிங்கிற இடத்துக்கு வந்து இப்போது தளபதிங்கிற இடத்தையும் தாண்டி தன்னுடைய ஆக்டிவாக இருக்கக்கூடிய சினிமாவை நிறுத்திட்டு, நான் இத்தனை வருஷம் 30 வருஷம் எனக்கு ஆதரவு கொடுத்த மக்கள், என்னை தளபதியாக ஆக்கின அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட அரசியலுக்கு வந்ததாக சொன்ன நபர். இந்த நபரை பற்றி பேர் கூட சொல்லாமே நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ பிஃபோர் that நான் பல விஷயங்கள் இன்னைக்கு நேத்திக்கு நடந்த madurai மாநாட்டில் நடந்த பல சுவாரஸ்ய தகவல்களை ஷேர் பண்ணுறேன். பிஃபோர் that நம்மளோட பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பட்டனை தட்டி விட்டுருங்க. ஒரு சின்ன குட்டி கதை தளபதி நேத்திக்கு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா,
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ramnagar, Kovai.
நாங்கள் இந்த கட்சியை தொடங்கினது, அதாவது tvk கட்சி, தவெக கட்சியை நீதி நேர்மை இந்த நோக்கில் தான் கொண்டு போகிறோம். அதற்காக ஒரு சின்ன உரை அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருந்தார். அதாவது ஒரு சின்ன ஸ்டோரி. ஒரு ராஜா 10 நபர்களுக்கு விதை கொடுத்து அந்த செடி எவ்வளோ வளருதோ ஒரு வாரம் டைமும் கொடுக்குறாரு. அந்த 10 பேரில் 9 பேரும் சூப்பர் சூப்பராக பெரிய பெரிய செடியாக வளர்ந்த மாதிரி அந்த செடியை எடுத்துகிட்டு வந்து ராஜா கண்ணு முன்னாடி நிற்கிறாங்க. பட் ஒரே ஒரு நபர், அந்த 10வது நபர் மட்டும், செடி நீங்கள் கொடுத்த செடி வளரலையா அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட சொல்கிறாங்க. அந்த 10வது நபர் சொன்னது தான் உண்மை. ஏன்னா அந்த 10 பேர்கிட்ட கொடுத்த விதையுமே முளைக்காத விதை தான். அதாவது வேக வச்ச சீடை வந்து கொடுத்துருப்பாங்க. வேக வச்ச சீடு என்றைக்குமே முளைக்காது. ஸோ அதே மாதிரி நீதி நேர்மை இதை தான் நாங்கள் கடைபிடிக்க விரும்புகிறோம். அதற்காக தான் இந்த கட்சி அப்படிங்கிறத தொடங்கணும்னு அந்த இன்னொரு விஷயத்த பகிரங்கமாக நேருக்கு நேராக உடைச்சிருக்காரு. அதாவது bjpக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நாங்கள் எங்கள் 2 பேருக்கு தான் போட்டி. தமிழ்நாட்டை பொறுத்தல்ல ரெண்டே கட்சி தான், tvk மற்றும் dmk. இவங்க 2 பேருக்குள்ளதான் இந்த மோதல் அப்படிங்கிறது இருக்க போகுது. bjpக்கு நாங்கள் எந்த ஒரு ஆதரவும் கொடுக்கல. அதாவது அதற்கு ஒரு விளக்கம் கூட சொல்லியிருக்காரு. அதாவது தாமரையில தண்ணி கூட நிற்காது, அதே மாதிரி தமிழகத்துல தாமரை மலராது அப்படிங்கிற மாதிரி நேத்திக்கு தளபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. தென் அவருடைய பல விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம நேத்திக்கு நிறைய நோட் பண்ணலாம். என்னென்ன அப்படின்னா, அவர் எப்பயுமே ஒரு ரொம்ப சிம்பிளிசிட்டியான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லலாம். நேத்திக்கு வந்த ஒரு மேடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன நபர்களுக்குமே போய் கை கொடுத்து அவருடைய உரை அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட டைமிங் பஞ்சுவாலிட்டி அப்படிங்கிறதையும் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அதாவது அவர் வந்துருவார் அப்படின்னு சொல்லி காலம்புற 6 மணியிலிருந்து மீட்டிங்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 மணி அளவுலேயே அவர் வந்துருவார் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனில் 30% மக்கள் அந்த மாநகரத்தையே ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. தென் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, படையப்பா படத்தில் வர மாதிரி ஏகப்பட்ட தடங்கள், இவ்வளவா ஒருத்தரை வளர விடுறதுக்கு தடையா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு ரோடு அப்படிங்கிறத நிறையா இடங்கள்ல வெட்டி வெட்டி வச்சுட்டாங்க. தென் இந்த மீட்டிங் நடக்கக்கூடிய இடத்துக்கு போகிறதுக்கு மக்கள் 10-15 கிலோமீட்டர் நடைப்பயணமாக சென்று தான் இந்த மீட்டிங் அப்படிங்கிறதே அட்டன் பண்ணியிருக்காங்க. ஒரு தேட்டரில் எப்படி ஒரு 1000 சேரை நிரப்புறது ரொம்ப கஷ்டமோ, அதே மாதிரி 1000 ஏக்கரில் எல்லா மக்களையும் கொண்டு நிரப்புனது ஒரு மிகப்பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுது. vijay சாரோடைய இரண்டாவது மாநாடு இது. ஆல்ரெடியே விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு நடைபெற்றது. எப்பயுமே வந்து ஃபர்ஸ்ட் மாநாடு அப்போ தான் கூட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், அதுக்கு பிறகுலேருந்து கம்மியாயிட்டே போகும். ஆனால் இங்கே அப்படியே ரிவர்ஸாக இருக்குது. ஃபஸ்ட்டு மாநாடு கூட்டத்தை விட இந்த மாநாடு, ரெண்டாவது மாநாடு நேத்திக்கு madurai யில் நடந்து முடிஞ்ச மாநாடில் பல லட்சம் மக்கள் அப்படிங்கிறவங்க கூட்டத்துக்கு வந்ததாகவும், தென் துபாயில் இருந்தெல்லாம் வந்து மக்கள் வந்து vijay அண்ணாவுக்காக வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல தகவல்கள். அது மட்டும் இல்லை, நேத்திக்கு ஒரு 100 அடி கொடி கம்பம் வந்து ஒருத்தருடைய இனோவா காரில் விழுந்திருக்கு. அந்த கார் சேதம் அடைஞ்சதுனால புது கார் அவங்களுக்கு வாங்கி தரப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. தென் 3:50, அதாவது 4 மணிக்கு ஈவினிங் வந்து தளபதி வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியே இருக்குது. பட் ஷார்ப்பாக 3:50க்கே வந்துட்டார். மீட்டிங் உரையை 4:50க்கு தொடங்கினாரு. தொடங்கினதுலேருந்து 40 நிமிஷம் சும்மா சர்ற மாதிரி அப்படியே புயல் மாதிரி பேசி தாக்கி தள்ளியிருக்காங்க. தென் ஸ்டாலின் அவர்களை வேற my dear uncle அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள், உங்களோட ஆட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, இந்த மாதிரி ஏகப்பட்ட சரமாரியான கேள்விகள் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து வச்சிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா,
பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல B1 police station அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா முழு நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸோ நிறையா ஆதரவு அப்படிங்கிறது இருக்குங்கிறது இதன் மூலயமா தெரிய வருது. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஆண்கள் அதுவும் இளைஞர்களுடைய ஓட்டு மட்டும்தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இளைஞர்கள் தான் தளபதிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு. அப்படியெல்லாம் இல்லை. நேத்திக்கு வந்ததுல இருந்து பார்த்தா நேத்தியோடைய க்ரௌடில் அதிகமான பெண்கள் அப்படிங்கிறவங்களும் கலந்துட்டு இருக்காங்க. அதுவும் எல்லாருமே இளைஞர்கள் இல்லை, ஒரு மத்தியசமான ஒரு வயதில் உள்ளவர்கள், ஒரு 35-40 வயது உடையவர்கள் தான் அதிகமான பேர் அந்த மீட்டிங்கில் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நேத்திக்கு madurai யை சும்மா அரங்க மாதிரி தெறிக்க விட்டாங்க தளபதி அவர்கள். ஸோ உங்களுடைய ஆதரவு 2026 யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தென் இது மட்டும் இல்லாமல் எப்பயுமே வந்து குறை கண்டுபிடிக்கிறதுக்குன்னே 4 பேர் இருக்க தான் இருப்பாங்க. எந்த ஒரு மாநாடாக இருந்தாலும் சரி, கல்யாணமாக இருந்தாலும் சரி, கருமாதியாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துலையுமே ஏதாவது வந்து யாராவது சிக்கல் அப்படிங்கிறத தரணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நேத்திக்கு வந்த சில ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, சில இடங்கள்ல டேப்பில் தண்ணி வரல, இல்லை வாலண்டியராகவே ஏதாவது ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணி அதை வீடியோ எடுத்து வைரல் ஆக்கணும்னு நிறைய இந்த மாதிரி செயல்கள் செஞ்சவங்களை நீங்கள்லாம் தேவையில்லை, இதை நாங்கள் ஒரு நல்ல ஃபேமிலி மாதிரி இந்த ஒரு மாநாடு நடத்த விரும்புகிறோம்னு சொல்லி அவர்களை எல்லாம் இந்த கூட்டத்திலிருந்து, அதாவது இந்த மாநாடுலேருந்து தள்ளி வச்சுட்டாங்க. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then ஓப்பனாக ஒரு டாக் அப்படிங்கிறதையும் சொல்லி முடிச்சிருந்தாங்க தலைவர். என்னென்னா, நம்ம அட்லீஸ்ட் வைரத்தை இழந்துட்டோம், தங்கத்தை இழந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸோடைய போஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் ஒட்டியிருந்தாங்க. அதாவது இன்டைரக்டாக யாரும் சொல்லியிருந்தாங்கன்னா vijaykanth சார் அவர்களை, அவருக்கு தான் நம்மளால் வந்து ஓட்டு அப்படிங்கிறத கொடுத்து வின் பண்ண விடலை, அட்லீஸ்ட் தளபதி அவர்களே வின் பண்ண வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரியும் தளபதி அவர்கள் பேசின பொழுதுமே madurai யில் எம்ஜிஆர் அவர்களோட என்னால் சேர்ந்து பணியாற்ற முடியல, பட் vijaykanth சார் அவரோட என்னால் சேர்ந்து பணியாற்ற முடிஞ்சது. ஸோ இப்போது அடுத்தது நான் அவருடைய ஒரு இதுவாக அந்த அரசியலுக்கு இறங்கியிருக்கேன், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அது மட்டும் இல்லாமல் அஜித் அவர்களுமே, அஜித்தோடைய ஃபேன்ஸுமே நிறையா பேர் நேத்திக்கு விஜய்க்கு ஆதரவாக வந்து மாநாட்டில் கலந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அஜித் அவர்கள் மே மாதம் ஒரு பேட்டி அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. தளபதி அவர்கள் எல்லா அரசியலுக்கு வந்ததை நான் ஒரு பெரிய ஒரு போல்டான விஷயமா பார்க்குறேன். ஸோ இது ஒரு தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அஜித் அவர்கள் ஒரு இது கொடுத்துருந்தாங்க. ஏன் அஜித் அவர்கள் கொடுக்கறத ஒரு பெரிய விஷயமா சொல்கிறோம்னா, தலை வந்து எதுவுமே சொல்லலை, தளபதி அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கும் ஒரு முற்றுப்புள்ளி. தென் வர 2026 கட்சியோடைய போட்டியாளர் அப்படின்னு பார்த்தா 2 பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் டாக்காவே சொல்லிட்டாங்க தளபதி அவர்கள். ஒன்று DMK and then TVK. MGR காலத்தில் வந்து அண்ணா முன்னேற்ற கழகம் எப்படி இருந்தது, பட் இப்போது சொல்லிக்கிற அளவு எதுவும் பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி டைரக்டான ஒரு உரையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ 2026 எலெக்ஷன் வர வருஷம் இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக தான் இருக்குது. பட் ஓட்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்ன அப்படிங்கிற கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.
Bakshi clinic இவங்க கோயம்புத்தூர்ல B1 police station அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.